என் பேர் ரவிச்சந்திரன், கீழத்தானியம், புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் கீழத்தானியத்தில் நான் வந்து E B சர்வீஸ்க்காண்டி ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் ட்ரை பண்ணேன், கிடைக்கல. அதனால் நம்ம யூடியூப் ஆன்லைனில் பார்த்தேன். நம்ம kay tech சோலாரோட ஸ்பெசிஃபிகேஷன், அவங்க மெட்டீரியல் குவாலிட்டி எல்லாம் பார்த்தேன், பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் கான்டாக்ட் பண்ணேன், அவங்க சர்வீஸ் டீம் கான்டாக்ட் பண்ணேன். கான்டாக்ட் பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க நல்லபடியாக. பண்ணி சொன்னேன். பண்ணி சொன்ன உடனே ஒரு ரெண்டு நாள் தான், ரெண்டாவது மூணாவது நாள் இங்கே வந்துட்டாங்க. காலைல அவங்க டீமோட வந்து லொக்கேஷ் ஸ்பாட்டுக்கே வந்துட்டு மெஷர் பண்ணி இப்போ மெட்டீரியல் ஃபுல்லாக இறக்கிட்டாங்க. இறக்கி இப்போ ஒரே அஞ்சே அஞ்சு மணி நேரம் தான், அஞ்சு மணி நேரம் கூட ஆகலை. அதுக்குள்ளே அவங்க ப்ராப்பராக எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்து தண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்க சோலார் பம்ப் மூலமாக. இப்போ சோலார் பம்ப் மூலமாக தண்ணி எடுத்துட்டாங்க. இப்போ மோட்ரு பம்ப் ஓடிக்கிட்டு இருக்கு. நமக்கு போட்டிருக்கிறது மூணு ஹெச்பி போட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லபடியாக தண்ணி பம்பு அவுட்புட் நல்லபடியாக வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு சோலார் வேணும்னா கேடெக்கை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து அவங்க ஆன்லைனில் இருக்குது. kay tech solar பம்புன்னு அடிச்சிங்கனாலே வரும். ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, கூகுள் எல்லாத்துலேயுமே அடித்தாலுமே அவங்களோட கம்பெனியோட டீட்டெயில்ஸு, அவங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வரும். அதை வந்து நீங்கள் வாங்கி நீங்களும் உங்களுக்கு E B கிடைக்கலங்க பட்சத்தில் இவங்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சோலார் பம்ப் எத்தனை ஹெச்பி வரையும் அவங்களால முடியுமோ அதை பண்ணி கொடுக்குறாங்க. அஞ்சு ஹெச்பியோ, மூணு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, ஒரு ஹெச்பி வரைக்கும் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. அது மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அவங்கள கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து ஆன்லைனில் வந்து உங்களுக்கு மொபைல் மூலமாக கான்டாக்ட் பண்ணி என்னென்ன ஹெல்ப்பில் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி சிறப்பாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. Thank you.